Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கியிருக்கேங்க. அதை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு கடாய் வாங்கியிருக்கேன். இதுல நல்ல விதவிதமான டிஷ் எல்லாம் நம்ம பண்ணலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அடி பிடிக்காது, நல்லா இருக்குங்க இந்த கடாய். இதோட M R P rate eight hundred and nineteen, ஆனால் நமக்கு செவன் ஃபோர் நைனுக்கு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. இது சூப்பராக இருக்குது இந்த கடாயி. அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் எல்லாமே வாங்கியிருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. விதவிதமாக எல்லா டிஷ்ஷஸும் இதில் பண்ணிக்கலாம். இது கம்பெனி வந்து நிதின்னு. இதோட எம்ஆர்பி ரேட்டு செவன் நைன் நைனுங்க. ஆனால் நமக்கு கொடுத்தது செவன் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் இண்டக்ஷன் உள்ளது, அடி பிடிக்காது, நல்லா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது, கிளாஸியாக இருக்குது. அவுட் சைடு லுக்கு எல்லாம் அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கலாங்க. கைப்பிடி நல்ல கனமாக இருக்குது. நமக்கு ஈஸியாக எடுத்து கொட்டுறதுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக இதை வாங்கியிருக்கேங்க. இது தாளிக்கிறதுக்காக வாங்கினேங்க. ரொம்ப அழகாக குட்டியாக இருந்துச்சு. இதோட எம்ஆர்பி ரேட்டு வந்து நைன்டி நைனு, நைன்டி டூக்கு கொடுத்தாங்க டிமார்ட்டில். அவ்வளோ சூப்பராக இருக்குது இதை பார்க்குறதுக்கே. பார்ப்போம், இதை சமைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதோட ஃபீட்பேக்கை உங்களுக்கு சொல்கிறேங்க. இது ஸ்டீல் கடாய்ங்க, நல்ல கனமாக இருந்துச்சு. லூலு மாலில் வாங்கினேன். இதோட எம்ஆர்பி ரேட்டு வந்து nine hundred and thirty six. இண்டக்ஷன்லையும் நம்ம வச்சுக்கலாங்க. அந்த பாட்டம் நல்லா இருக்கு, நல்ல கனமாக இருக்கு. நல்லா வாங்கி போட்டோம்னா பத்து வருஷம் ஆனாலும் எதுவும் ஆகாதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கைப்பிடியும் ஸ்ட்ராங்கு, இது பாட்டமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, வெயிட்டும் நல்லா இருக்குங்க. இந்த கடாயி டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டருங்க. அழகா சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா அடி பிடிக்காது. இதோட எம்ஆர்பி ரேட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஆனால் எனக்கு கொடுத்தது செவன் ஃபார்ட்டி நைனுக்கு நமக்கு கிடச்சிச்சுங்க. திருப்தி. இதுவும் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் தான். இதோட எம்ஆர்பி ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு. இந்த ஃப்ரை பேனு மூடியோட சேர்த்து வாங்கினாங்க. நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது பட்டர்ஃப்ளை குக்கருங்க, த்ரீ லிட்டர் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே ஒன்று வாங்கியிருக்கேன் ஃபைவ் லிட்டர்லையும். குவாலிட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இதோட எம்ஆர்பி ரேட்டு மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. நமக்கு டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றுங்க. நல்லா கனமாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குங்க. நான் ஏற்கனவே அஞ்சு லிட்டரில் வாங்கியிருக்கேன், மூணு லிட்டரில் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ இது ரெண்டாவது தடவை மூணு லிட்டரில் ஒன்று வாங்கியிருக்கேங்க. சூப்பராக இருக்குது. இது சாப்பருங்க. ஆனியன் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏற்கனவே என்கிட்ட ஒரு சாப்பர் இருக்குது, அது கூட இதையும் சேர்த்தே வாங்கிக்கிட்டேன். நல்லா ஈஸியாக இருக்கும். கண்ணெல்லாம் எரியாமல் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு பொடி பொடியாக கட் பண்ணலாம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் இதை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம இது பண்ணோம்னாக்கா போதும், நல்லா அரைப்படுங்க. இது சூப்பராக இருக்கும். ஏற்கனவே என்கிட்ட ஒன்று இருக்குது, அது கூட இதையும் சேர்த்து வாங்கினேங்க. இது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு இந்த ப்ராடக்ட்டு.
ரொம்ப நாள் இந்த மண் சட்டி வாங்கி மீன் குழம்பு வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இது கிடைக்காம ரொம்ப தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் போனோன்னே லூலு மாலில் இது கிடச்சிச்சுங்க. அது நூற்றி எண்பத்தொம்போது ரூபா தான் இந்த சட்டியோட விலையே. பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நல்லா அகலமாக இருந்துச்சு, கனமாகவும் இருந்துச்சுங்க. அதனால இதையும் நான் வாங்கிக்கிட்டேன். இனி வர்ற வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக இதில் மீன் குழம்பு வச்சு காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது, கனமாகவும் இருக்குது. இது ஒரு கண்ணாடி பவுலு, நாற்பத்தொம்போது ரூபா தாங்க. நல்லா இருந்துச்சு. வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வாங்கினேங்க. இந்த பவுலு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. வேறு பவுலெல்லாம் ரவுண்டாக இருக்கும். இதை ஒன்று வாங்கினேங்க. இதோட ரேட்டு வந்து ஒன் ஒன் நைனுங்க. நல்லா இருந்துச்சு. டிமார்ட்டில் வாங்கினேன். இது குட்டி குட்டி பவுலுங்க. ஏதாவது நம்ம சோம்பு சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு அதுக்காக இதை வாங்கினேன். வெறும் முப்பத்தொம்போது ரூபா தாங்க டிமார்ட்டில் வாங்கினேன். இந்த கரண்டி ஒன்று வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபிஃப்டி நைனுங்க. மீனெல்லாம் திருப்புறதுக்கு உடையாமல் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்காக இது ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது குயின் சைஸ் பெட்ஷீட்டுங்க. டபுள் பெட்ஷீட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. இது லூலு மாலில் வாங்கினேன். Three ninety nine, pure cotton, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு.